வணக்கம். ஜோதிடர் Umarani, சேலம். தனித்த குரு நின்ற இடத்தை பாழாக்குமா பற்றி பார்க்கலாங்க. இப்போ குரு பகவான் ஒரு இடத்துல தனித்து நின்றிருந்தால் அந்த இடத்தை பாழாக்குவார். அந்த இடத்துக்குண்டான பலன்களை தன்னுடைய திசையில முழுமையாக செய்ய மாட்டார், அந்த இடத்தையே பாழாக்குவார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட கருத்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ குரு பகவான் தனித்து நின்றிருந்தால் அவர் அந்த இடத்தை பாழாக்குவாரா அப்படின்னா அது என்ன மாதிரி இருக்கும், அது ஏன் நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டாரா, அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பாருங்க, பொதுவாக குரு அப்படிங்கிறது பொது சுப கிரகமாகும். அந்த குரு பகவான் ஒரு இடத்துல தனித்து உட்கார்ந்திருந்தால் அவர் தியானத்தில் உட்காந்துட்டுவார் அப்படிங்கிறதுனால அந்த இருக்கிற இடத்த எந்த ஒரு பலனும் கொடுக்க மாட்டார், தன்னுடைய திசையில அமைதியாக இருப்பார். அதனால அவரோட மற்ற ஏதாவது ஒரு கிரகங்கள் சம்பந்தம் சேர்க்கை, அதாவது பார்வையோ இணைவோ ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டிருந்தால் தன்னுடைய திசையில நல்ல பலன்கள் கொடுப்பாரு. அல்லது தனித்த குருவாக இருந்து அல்லது வக்ரமாகி இருந்தால், அதாவது தனித்த குரு உட்காந்து அவர் வக்ரமாகி இருந்தால் அவருடைய தன்னுடைய திசையில நல்ல பலன்கள் கொடுப்பாரு அப்படிங்கிறது பொது கருத்து உண்டு. சரிங்களா? இது எல்லா ஜாதகத்துக்கு பொருந்துமா அப்படின்னா ஒரு சில ஜாதகங்களுக்கு இது பொருந்தும், ஆனால் ஒரு சில ஜாதகங்களுக்கு இது பொருந்தாது. சரிங்களா? இப்போ என்னென்ன அமைப்பில் குரு பகவான் தனித்து இருந்தால் அது என்னென்ன லக்னங்களுக்கு, அதாவது மெயினாக எந்தெந்த பாவத்துக்கு அமைப்பில் உட்காந்துருந்தா அது நல்ல பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னு பற்றி பார்க்கலாம். சரிங்களா? குரு அப்படிங்கிறவர் சுபர் அப்படிங்கிறதுனால அவர் திருகோணத்தில் உக்காந்துருந்தா நல்ல பலன்கள், தனித்து உக்காந்துருந்தாலும் நல்ல பலன்கள் தன்னுடைய திசையில மிகுதி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இப்போ திருகோணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்னமும் ஒரு திருகோணத்திலையும் வரும், கேந்திரத்திலையும் வரும். அப்படிங்கிறதுனால லக்னத்தில் குரு பகவான் உட்கார்ந்து இருப்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர் திக்பலம் அடையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இது நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? ஆனால் ஒரு சில லக்னங்களுக்கு லக்னத்திலேயே குரு திக்பலம் பெற்று உட்கார்ந்திருந்தா அது பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அது எந்தெந்த லக்னமும் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். காரகரே காரகஸ்தானத்துல ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் போய் உக்காந்துருந்தா காரகோ பாவனாஸ்தி ஆகாதா அப்படின்னு ஒரு கேள்வியும் உண்டு. இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் அந்த குரு பகவான் இருந்தாலும் புத்திரஸ்தானாதிபதி எப்படி இருக்காங்கன்னு, அதாவது ஐந்தாம் இடத்த அதிபதி எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. அவரும் ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு இருந்து அதில் போய் 5ஆம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்திருந்து பாவ கிரகங்கள் சம்பந்தம் ஏற்பட்டிருந்தால் மட்டுமே 5ஆம் இடத்துக்கு உண்டான புத்திரக்காரகர் அப்படிங்கிறதுனால அது பிரச்சனை கொடுக்கக்கூடிய பிள்ளைகள் மூலயமா பிரச்சனைகள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஆனால் மற்ற விஷயத்துல பொறுத்த வரைக்கும் பாருங்க, 5ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பது மிக யோக பலன்கள் மிகுதியாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அடுத்தது 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்திலும் குரு பகவான் இருப்பது அப்படிங்கிறது நல்ல சிறப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? இது 1, 5, 9ஆம் இடத்துல தனித்த குரு இருக்கலாம், நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அடுத்தது கேந்திரம். கேந்திரத்தில் சுப கிரகங்கள் இருப்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்காதா அப்படின்னு ஒரு பேச்சு உண்டு. ஆனாலும் சரிங்க, கேந்திரத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சுபர் ஆனால் குரு பகவான் இருப்பது அப்படின்னு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க. சரிங்களா? ஆனால் அதுக்கும் சில லக்னங்களுக்கு பாதிப்பு அதிகமாக கொடுக்கும், சில லக்னங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதை பற்றியும் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ கேந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ 1ஆம் இடம் திருகோணத்திலையும் வரும், கேந்திரத்திலையும் வரும். சரிங்களா? அப்படிங்கிறதுனால 1, 4, 7, 10ஆம் இடமான கேந்திரத்தில், இப்போ 1ஆம் இடம் ஏற்கனவே நான் சொன்னதுனால 1ஆம் இடத்தை விட்டுறலாம். இப்போ 4, 7, 10ஆம் இடமான கேந்திரத்தில் குரு பகவான் இருக்கும் பட்சத்தில் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இப்போ 10இல் குரு உக்காந்துருந்தால் அது பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? அது 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல வந்து ஜீவனஸ்தானத்துல அதாவது ஜீவனத்துக்காரகர், அதாவது குரு பகவான் அப்படிங்கிறதுட்டா வந்து அவர் செல்வந்தர், அதாவது பணத்துக்கெல்லாம் காரகராக வரக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறதுனால அவரே அந்த 10ஆம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது அந்த 10ஆம் அதிபதி பொறுத்தே அந்த குரு பகவான் தன்னுடைய திசையில பலன்கள் அளிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இதுக்கும் விளக்கத்தை நான் பொறுமையாக சொல்றேன். சரிங்களா? இப்போ வந்து எந்தெந்த லக்னத்துக்கு வந்து கேந்திரத்தில் குரு பகவான் தனித்து உக்காந்திருந்தால் பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, கேந்திரத்தில் மட்டும் இல்லைங்க, திருகோணத்திலையும் உட்காந்துருந்தாலும் இந்த குரு பகவான் நான் சொல்லக்கூடிய லக்னங்களுக்கு பிரச்சனையை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? அது பிரச்சனை கொடுக்காத அமைப்பு, அதாவது குரு பகவான் வந்து கேந்திரத்திலும் சரிங்க திருகோணத்திலும் சரிங்க தனித்து உக்காந்திருந்து சில லக்னங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அப்படி உக்காந்து இருந்தாலும் அந்த லக்னத்துக்கும் நல்ல யோக பலன்கள் கொடுக்கணும் அப்படின்னா அது என்ன மாதிரி அமைப்பில் அந்த குரு பகவான் இருக்கணும் அப்படின்னா அதை பற்றியும் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ பிரச்சனை கொடுக்கக்கூடிய லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் இந்த லக்னத்துக்கெல்லாம் பாருங்க. அடுத்தது மகரம், இந்த லக்னத்துக்கெல்லாம் பாருங்க. கேந்திரத்தில் இருந்தாலும் சரிங்க, திருகோணத்தில் இருந்தாலும் சரிங்க, தனித்து உட்காந்துருந்தா கண்டிப்பாக அந்த குரு பகவான் தன்னுடைய திசையில் கண்டிப்பாக பிரச்சனையை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? ஏன்னா இந்த லக்னத்துக்கெல்லாம் அந்த குரு பகவான் நல்ல ஆதிபத்தியம் இருக்காது, பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியம் பெற்றிருப்பார். சரிங்களா? அதாவது என்னன்னா, இப்போ ரிஷப லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர் வந்து 8, 11 கூடையவராக வருவார். மெயினாக 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால கேந்திரம் திருகோணத்தில் எந்த இடத்துலையும் உட்காந்துருந்தாலும் அது பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பே இருக்குங்க. மிதுன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த குரு பகவான் பாதகாதிபதியாக வருவார். அதாவது 7, 10ஆம் அதிபதியாக வருவார். இதை தான் சொன்னேன், அது நல்ல ஆதிபத்தியம் பெறாத அமைப்பு அப்படிங்கிறதுனால குரு பகவான் கண்டிப்பாக பிரச்சனையை தன்னுடைய திசையில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு இந்த லக்னங்களுக்கெல்லாம். நான் இப்போ வரிசையாக சொன்னல, இந்த லக்னத்துக்கெல்லாம் குரு பகவான் கேந்திரத்தில் இருந்தாலும் சரிங்க, திருகோணத்தில் இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக தன்னுடைய திசையில் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இப்போ தனித்து உக்காந்து திசை நடக்குது, அது யோகமாக பலன் கொடுக்கணும் இந்த லக்னத்துக்கெல்லாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த குரு பகவான் ஒன்றும் வக்ரம் ஆகியிருக்கணும். வக்ரம் ஆகாமல் இருக்கும் பட்சத்தில் அவரோட அந்த லக்ன சுப கிரகமான ஏதாவது ஒரு விதத்தில் சேர்க்கையோ பார்வையோ அல்லது சாரத்திலையோ ஏதாவது ஒரு விதத்தில் இந்த லக்னத்துக்கு உண்டான சுப கிரகங்கள், லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, இவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த குருவோட சம்பந்தம் ஏற்பட்டிருக்கணும் அல்லது அந்த குரு வக்கரம் ஆயிருக்கணும். இந்த அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் தான் தனித்த குரு, நான் இப்போ மேலே சொன்ன லக்னங்களுக்கு தனித்து உக்காந்துருந்தாலும் சரிங்க, ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில் மிகுதி நல்ல பலன்கள் கொடுப்பார். சரிங்களா? இப்போ வந்து நல்ல மற்ற லக்னத்துக்குன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ மேஷ லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டா அவர் விரையாதிபதியாகவும் வராரு. இருந்தாலும் அவர் பாக்யாதிபதியாக, அதாவது 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த மேசத்துக்கு பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கோங்க, செவ்வாய்க்கு நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இது மாதிரி தான் மற்ற லக்னத்துக்கு, அதாவது இப்போ மேசத்துக்கு சொன்ன மாதிரியே தான் விருச்சகத்துக்கு, கடகத்துக்கு, சிம்மத்துக்கு, அடுத்தது தனுசு தன்னுடைய ஆதிபத்தியம் பெற்ற, அதாவது குருவுக்கு தன்னுடைய வீடே தனுசு மீனம், அடுத்தது கும்பம். இந்த லக்னத்துக்கெல்லாம் நல்ல பலன்கள் தனித்து உக்காந்து இருந்தாலும் சரிங்க, தன்னுடைய திசையில நல்ல பலன்கள் கொடுப்பார். தனித்து கேந்திரத்திலும் திருகோணத்திலும் இருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுப்பார். அல்லது அமைதியா இருந்துடுவார், தன்னுடைய திசையில எந்த பிரச்சனையும் செய்யாம அமைதியாவது இருந்துடுவார். சரிங்களா? ஏன்னா தான் கேந்திரத்திலையும் திருகோணத்திலையும் இப்ப நான் நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த மேஷம், கடகம், சிம்மம், விருச்சகம், கும்பம், தன்னுடைய வீடான தனுசு மீனம். இந்த லக்னங்களுக்கு குரு பகவான் தனித்து உக்காந்திருந்து கேந்திரத்திலேயோ அல்லது திருகோணத்திலேயோ உட்காந்து, திருகோணத்துல இருந்தால் நல்ல பலன்கள் கொடுக்கும். ஆனால் கேந்திரத்தில் உட்காந்து தனித்து உட்காந்துருந்தா அது வந்து தன்னுடைய திசையில நல்ல பலன்கள் கொடுக்கணும் அப்படின்னா அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்த, அதாவது அந்த குரு பகவானுக்கு வீடு கொடுத்த ஸ்தானநாதன், அதாவது வீட்டின் அதிபதி ஸ்தானநாதன் எப்படி இருக்காரு, சாரம் கொடுத்த கிரகம் எப்படி இருக்கு பொறுத்தே அந்த குரு பகவான் தன்னுடைய திசையில தனித்து உட்கார்ந்திருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அல்லது அந்த ஸ்தானநாதனோ அல்லது சாரநாதனோ பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் குரு பகவான் தனித்து உக்காந்துருந்தா அமைதியாக தன்னுடைய திசையில அமைதியாக கொண்டு போயிடுவார், பிரச்சனையை அதிகப்படுத்த மாட்டார். சரிங்களா? ஆனால் பகை கிரகமாக குரு பகவான் வந்து அந்த லக்னத்துக்கு பகை கிரகமாக குரு பகவான் வந்து கேந்திரத்திலேயோ அல்லது திருகோணத்திலேயோ அந்த லக்ன சுப கிரகங்கள் சம்பந்தம் ஏற்படாம தனித்து உக்காந்திருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில கண்டிப்பா பிரச்சனையும் பாதிப்பும் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அந்த லக்னத்துக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய லக்னங்களுக்கு மட்டும் குரு பகவான் தனித்து இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து கேந்திர திருகோணத்துல தனித்து இருக்கும் பட்சத்தில் ஒன்று வக்கரமாகி இருக்கணும், அல்லது அந்த லக்ன சுப கிரகங்களோடு ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் ஏற்பட்டிருக்கணும். இதுவே அந்த குரு பகவானுடைய திசையில யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அல்லது இந்த லக்னத்துக்கு பாருங்க, இந்த குரு பகவான் மறைந்திருந்தால் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. இப்போ பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன்ல, ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம் இந்த லக்னத்துக்கெல்லாம் நான் சொன்னேன் இல்லைங்களா? இதுங்க தனிச்சு உக்காந்திருக்கும் பட்சத்தில் அவர் மறைந்திருந்தால் மறைந்த குரு நிறைந்த தனலாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அப்படிங்கிறதுனால இந்த குரு பகவான் மறைந்திருந்து அல்லது கேந்திரத்தில் திருகோணத்தில் இருக்கும் பட்சத்தில் வக்கரம் ஆகியிருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில மிக யோக பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இதுதாங்க குரு பொறுத்த வரைக்கும் பாருங்க, தன்னுடைய வந்து நட்பு கிரகங்களான, அதாவது அந்த லக்னத்துக்கு நட்பு கிரகமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் தனித்திருந்தாலும் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த லக்னத்துக்கு வந்து பகை கிரகமாக குரு பகவான் வந்து இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில தனித்து இருந்தாலும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? அவங்களுக்கு நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த கிரகங்களும் சம்பந்தம் ஏற்பட்டிருந்தால் குரு பகவான் நல்ல பலன்கள் தன்னுடைய திசையில கொடுப்பார். குரு அப்படிங்கிற பொதுவாக சுப கிரகம் தன்னுடைய திசையில மிக யோக பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம எடுக்காம அந்த குரு பகவானே வந்து சுபராக இருந்தாலும் சரிங்க, அந்த குரு பகவான் அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காரோ வந்து அந்த லக்னத்துக்கு அவர் வந்து பகையவரோ பாவரோ பொறுத்து அல்லது சுபரோ பொறுத்து தான் அவர் வந்து தன்னுடைய திசையில வந்து தனித்து உக்காந்து இருந்தாலும் அவர் வந்து நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இல்லைன்னா பகை கிரகமாக இருந்தால் பிரச்சனையும் பாதிப்பும் அதிகமாக கொடுத்துரும். அந்த லக்ன சுபர்கள் சம்மந்தம் சேர்க்கை வக்ரமாக இருந்தால் கண்டிப்பாக பகை கிரகமாகவே இருந்தாலும் குரு பகவான் தன்னுடைய திசையில நல்ல பலன்கள் கொடுப்பார். சரிங்களா? அல்லது மறைந்து இருக்கணும். மறைந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டா 6, 8, 12ஆம் இடத்துல அந்த அதிபதிகளோட ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் ஏற்பட்டு இருக்கும் பட்சத்தில் அப்பையும் அந்த லக்ன சுபர்கள் சம்பந்தம் ஏற்பட்டிருக்கணுங்க. இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா குரு பகவான் தன்னுடைய திசையில கண்டிப்பா நல்ல யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இதுதாங்க தனித்த குருவாக இருந்தாலும் தான் நின்றிருக்கும் இடத்தை பொறுத்தே தன்னுடைய ஆதிபத்தியத்தை பொறுத்து அந்த லக்னத்துக்கு அவர் யார் அப்படின்னு பொறுத்தே தான் தன்னுடைய திசையில நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.